இப்போ மரணித்தவருக்கு அவர்களுடைய நெருக்கமானவர்கள் செய்வதற்கு அனுமதிக்கப்பட்ட அம்சம். முதல்ல செய்யணும், செய்ய வேண்டிய அவசியம்னு பார்த்தோம். இப்போ பார்க்கறது அனுமதிக்கப்பட்ட அம்சம். அனுமதிக்கப்பட்ட அம்சங்கள்னு எடுத்துக்கொண்டால் முதலாவது மையத்தின் முகத்தை திறந்து வைத்தல், மையத்துக்கு முத்தம் கொடுத்தல். இது அனுமதிக்கப்பட்டது, சுன்னத்துலாம் தடுக்கப்படவும் இல்லை. மையத்தினுடைய முகத்தை திறந்து வைத்தல், மையத்துக்கு முத்தம் கொடுத்தல், மையத்துக்காக வேண்டி அழுதல் அனுமதிக்கப்பட்டது. அழுகன்னா 3 நாள் அழுதுகலாம். அந்த அழுகைக்கு வரம்பெல்லாம் இருக்குது. இவ்வளோ அனுமதிக்கப்படும். அழுகணும் கண்டிப்பாங்கிறது இல்லை, அழக்கூடாது அப்படிங்கிறது இல்லை, அழுகிறது அனுமதி. சரி, இப்போ ஒவ்வொன்றா பார்ப்போம். 3 விஷயம் சொல்லிக்கிறோம். ஒன்று, முகத்தை திறந்து வைத்தல். மொத்தமாக மூடணும், முகத்தை மட்டும் திறந்து வைக்கலாம். வைக்கலாம்னா வைக்கலாம், முகத்தை மூடியும் வைக்கலாம், திறந்து வைக்கலாம். முத்தம் கொடுக்கலாம், முத்தம் கொடுக்காம இருக்கலாம். அதுதான் ஜாயிஸுங்கிறது. அழுவும் செய்யலாம். அவன் என்ன இன்னும் அழுகவே மாட்டேங்கிறா, முத்த போனது உன் மகன் அல்லது மாப்பிள்ளை அல்லது காக்கா தம்பி அழுவாமே இருக்கிறிய அப்படின்னு கேட்கவும் கூடாது. ஒருத்தர் அழுவுறா, ஏழு அழுவுறா அப்படின்னு கேட்கவும் கூடாது. ஏன்? அனுமதிக்கப்பட்டது. சரி, இதுக்கு ஆதாரமா சஹீஹ் புகாரியில 1244வது ஹதீஸ். ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, 1244, 1244. லம்மா குத்தில அபி, என்னுடைய தந்தை கொல்லப்பட்ட போது நான் ஆடையை நீக்கி அவர்களுடைய முகத்தை திறந்து வைத்து அழுதேன். அப்போ பக்கத்துல நிற்கிறவங்க நஹவுனி, என்ன தடுத்தாங்க, என்ன நீ முகத்தை திறந்து வச்சுக்கிட்டு அழுவிட்டு இருக்கிறா அப்படின்னு தடுத்தாங்க. ஒன்னபியு லா என்ஹானி, நபி சொல்றதால பக்கத்துல நின்னாங்க, அவங்க ஒண்ணுமே சொல்ல, அவங்க தடுக்கவும் இல்லை. எல்லா காலத்திலையும் இப்படி இருந்திருக்கிறாங்க. அறிஞர் இருந்தாலும் ஃபத்வா எல்லாரும் கொடுக்குற ஒரு இது ஒவ்வொரு காலத்திலும் இருந்திருக்கு. நபிகள் நாயகமும் ஒன்றும் சொல்லல, இவர் சொல்றாரு என்ன திறந்து வச்சுக்கிறா, என்ன முத்தம் கொடுக்குறா அப்படின்னு. இப்போ அமரபிகி நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஃபா. இப்போ அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை ஒரு விஷயத்தையும் கண்டிக்கவும் இல்லை, தடுக்கவும் இல்லை. இதுக்கு பேர் அங்கீகாரம். ரசூலுல்லாஹுடைய சொல், செயல், அங்கீகாரம். இது ஹதீஸ். அந்த அடிப்படையில் ஹதீஸா போயிருக்கு. அதற்கு பிறகு அந்த தொடர் ஹதீஸ்ல இன்னொரு செய்தி வருகிறது. இந்த செய்தி நம்முடைய ஆதாரத்துக்கு இது போதுமானது. அதுக்கப்புறம் என்னுடைய மாமி பாத்திமா அழுதாங்க, அப்புறம் வந்து ரசூலுல்லாஹ் வந்து தடுத்து தூக்கிட்டு போயிட்டாங்க. அது வேற தலைப்பு, அது வேற தலைப்புல போயிருக்கு. அப்ப இந்த ஹதீஸினுடைய துணுக்குல நமக்கு கிடைக்கிற விஷயம் என்னன்னா, முகத்தை திறந்து அழுகிறது தப்பு இல்லை, அதுக்கு புகாரியில. அதே போன்று முத்தம் கொடுக்கிறது அனுமதிக்கப்பட்டிருக்கு. புகாரியில இன்னொரு இடத்துல 1242வது ஹதீஸ், ரசூலுல்லாஹ் மரணித்தார்கள் என்கிற செய்தி கேட்டு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வர்றாங்க. சுன் அப்படிங்கக்கூடிய ஒரு இடத்துல இருந்து வர்றாங்க. வந்து அங்க பார்த்தீங்கன்னா அது பெரிய குழப்பம் ஒன்று இருந்துச்சு. உமர் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு எல்லாத்துட்டையும் மக்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, ரசூலுல்லாவுடைய மரணத்தை இல்லைன்னு மறுக்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இவங்க எதுவுமே பேசல, நேராக வந்தாங்க. போத்தி இருந்த ரசூலுல்லாவுடைய முகத்தை திறந்து ரசூலுல்லாவை அவர்கள் முத்தம் கொடுத்தார்கள். பி அபி அந்த வ உம்மி யா நபி அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு, லா யஜ்மஉல்லாஹு அலைக்க மௌத்தத்தை, அல்லாஹ் உங்களுக்கு இரண்டு மௌத்தை அமைக்கவில்லை. ரெண்டு மூத்து இல்லை, அவர் மூத்து மூத்துங்கிறாங்களா, ரெண்டு மூத்து இல்லை. அம்மல் மௌத்தத்து அல்லதி அலைக்க ஃபகது மித்தஹா, ஒரு மூத்து நீங்க மூத்தாயிட்டீங்க, முடிஞ்சிச்சு அப்படிங்கிறத சொல்லி ரசூலுல்லாஹ் மூத்தாயிட்டாங்கிறத அங்க வலியுறுத்தி சொல்றாங்க. இங்க நமக்குள்ள பாடம் இதுல என்ன அப்படின்னா, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹை முகத்தை திறந்து முத்தம் கொடுத்தார், அதற்கான ஆதாரம். அப்போ ஒரு மையத்தை நம்ம ஒரு வீட்டில் போய் மையத்தை பார்க்க போறோம்னா, முத்தம் ஆண்கள் ஆண்களுடைய மையத்தை, பெண்கள் பெண்களுடைய மையத்தை முத்தம் கொடுத்து கொள்ளலாம். முத்தம் கொடுக்காட்டாலும் தப்பு இல்லை, கொடுத்தாலும் தப்பு இல்லை.